வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். தை அமாவாசை திதியை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு புதுக்கோட்டையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை கீழ மூன்றாம் வீதி வடபுறம் ஐயர்குளம் மேற்கு கரையில் ஸ்ரீ பிரசன்ன பெருமாள் ஆலயத்தின் எதிரில் அமைந்திருக்கும் ஐயனார் குளம் படித்துறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலை துவங்கி இந்த ஆண்டின் முதல் அமாவாசையும் இந்துக்களின் முக்கியமான முன்னோர்களின் சடங்குகளில் ஒன்றான தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி தை மாதத்தில் வரும் சிறப்பு நாளான தை அமாவாசை நாளில் அனுஷ்டிக்கப்பட்டது. அப்பொழுது பொதுமக்கள் தங்கள் மறைந்த முன்னோர்களின் நினைவாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் சடங்குகளை மேற்கொண்டனர். வேத விற்பன்னர்கள் குழுவாக அமர்ந்து தர்ப்பண மந்திரங்களை ஓதி செய்து கொடுத்தனர். இதில் முன்னோர்களுக்கு என்று தர்ப்பணம் தருவதற்கு ஏராளமான மக்கள் வந்திருந்து தங்கள் பூஜைகளை செய்து பிரார்த்தனை செய்தனர். G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் சுரேஷ் சூர்யா.